எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா பொருள் எடுத்து வச்சுருக்காளே, மெயினான இன்க்ரீடியன்ட்டு சேர்த்து ஒரு மசாலா சுண்டல் பண்ண போகிறோம். இப்போ ஸ்கூல் டைம் ஆரம்பிச்சிருச்சு. டெய்லி நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து வெளியில் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குறத விட ஆரோக்கியமாக வீட்டிலே இருக்கிறத வச்சு செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட்டாக பண்ணணும். என் பையனுக்கு இப்படி மசாலா சுண்டல் பண்ணால் ரொம்ப பிடிக்கும். இப்போ ஸ்கூல்லேருந்து வந்துடுவார். நான் இந்த கப்புக்கு ஒரு கப் சுண்டல் காலையிலேயே மூணு நாள் வட்டம் வாஷ் பண்ணி ஊற போட்டு போயிட்டேன். வந்தோடனே அது ப்ரெஷர் பேனில் வந்து கொஞ்சமாக அந்த சுண்டலுக்கு தகுந்த மாதிரி ஒரு கப் சுண்டல் எடுத்திங்கன்னா ரெண்டரை கப் தண்ணி தேவைப்படும். உப்பு சேர்த்து இந்த ப்ரெஷர் பேனில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், சுண்டல் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ சின்ன மீடியம் சைஸ் வெ வெங்காயத்தை வந்து சீச்சு வச்சுருக்கேன். ஒரு சின்ன பல் ரெண்டு பல் பூண்டு, இங்கே பாருங்கள் கொஞ்சமாக இஞ்சி, ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் துருவல், ஒரு ரெண்டு வரமிளகா. நான் ஏன்னா இந்த சின்ன கப்புங்கிறதால ரெண்டு வரமிளகா எடுத்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா எடுத்துக்கோங்க. இதோட கொஞ்சோண்டு சோம்பு சீரகத்தை போட்டு மிக்சியில் குறை குறைப்பாக தண்ணி ஊற்றாமல் அடிச்சுட்டு வர போகிறோம். கடுகு உளுந்தம்பருப்பு தாளித்து இந்த மசாலா போட்டு தாளித்து சுண்டலை போட்டு தாளித்தா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே சூப்பர் மசாலா சுண்டல் ரெடி ஆயிரும். பண்ணி பாருங்கள். இப்போ பண்ணுறது எப்படின்னு சொல்லியும் பார்ப்போம். கால் ஸ்பூன் சோம்பு சீரகம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு வரமிளகா தேங்காய் குறை குறைப்பாக தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. ஏன்னா உளுந்தம்பருப்பு சேர்த்து நம்ம செய்யும்போது வாயில் கடிபடும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா வெடிச்சிருச்சு பார்த்தீங்களா. இப்போ எடுத்து வச்சுருக்கோம் வெங்காயத்தை போட போகிறோம். ஃபஸ்ட்டு கருவேப்பிலை சேர்க்கக்கூடாது, அந்த மணம் தெரியாது. வெங்காயம் ஒரு முக்கால் பதம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலையை சேர்த்து வதக்கணும். இங்கே பாருங்கள், அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் வறுத்து வச்சோம்ல குறை குறைப்பாக அந்த மசாலாவை சேர்த்து அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடணும். உங்கள் வீட்டில் எந்த எண்ணெயில் இருந்தாலும் தாளிச்சுக்கலாம். நல்லெண்ணெய் தான் பெரும்பாலும் வந்து செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் வாங்கி வச்சுக்கிருவேன். சுண்டல் தாளிக்கும் போது எண்ணெய் வந்து கொஞ்சம் குறைவாக சேர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிடணும். இங்கே பாருங்கள், சூப்பரான கருப்பு சுண்டல் மசாலா சுண்டல், கருப்பு மசாலா சுண்டல் ரெடி. பெரியவங்களுக்கு வந்து வாய் பிரச்சனை இருந்தாலும் நம்ம இதில் இஞ்சி பூண்டு சேர்க்குறோம், நல்லா சாப்பிட்லாம். செமையாக அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க வந்து நமக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதான் நான் போடுற வீடியோஸ் வந்து உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். புதுசு எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் உங்களோட இது சொல்லுங்கள். இந்த மாதிரி மசாலா சுண்டலை வந்து பண்ணி பாருங்கள். நான் வந்து இதே மாதிரி சாமி கும்பிட்ற மாதிரி இருந்தால் வெங்காயம் மட்டும் சேர்க்க மாட்டேன். இந்த மாதிரி மசாலாஸ்லாம் போட்டு சாமிக்கு பிரசாதமாக செய்வேன். செம்மையாக அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. அடுத்த ஒரு புது வீடியோட உங்களை சந்திக்கிறேன். பாய். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாமா? சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டா செம்ம அட்டகாசமாக நல்ல மணமாகவும் இருக்குது. இது மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். Take care. Bye.